இந்த புது டீம்ஸ் பற்றியுமே பேசி ஆகணும் ப்ரோ. png ஆகட்டும், உகாண்டா, நிறையா நியூ டீம்ஸ் இந்த நம்ம பார்க்குறோம். ஸோ அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ்லாம் எப்படி பார்க்குறீங்க? நிறையா டோர்னமெண்ட்ஸில் ஆடி கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இவ்வளோ ஒரு பெரிய டோர்னமெண்ட்டுக்கு வந்திருக்காங்க. ஸோ அந்த நியூ டீம்ஸோடைய பெர்ஃபார்மன்ஸ்லாம் எப்படி பார்க்குறீங்க?
சரி, as I said, இந்த ஸ்கில்ஸ் தாங்க. ஸ்கில் செட்ஸ் பயங்கரமாக இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு அது விசிபிளாக தெரியுது. அவங்க இருக்கிற கேச்சஸ் சரி, நாற்பத்தி மூணு வயசு கிரிக்கெட்டர் ஒருத்தர் உகாண்டாக்கு வந்து ஆடுறாரு, ஜெயிச்சு கொடுக்குறாரு கேமை.
உகாண்டாவில்
என்ன என்ன ஒரு பெருமை இருக்கும் அவருக்கு. மேபி அடுத்த வேர்ல்ட் கப் அவருக்கு அவர் வந்து ஆடுவாருன்னு தெரியாது, ரிட்டையர்மெண்ட்னு தெரியாது. ஸோ நிறைய பேருக்கு இது லாஸ்ட் வேர்ல்ட் கப்ஸாக இருக்கலாம். நிறைய பேர் ஸ்கூல் டீச்சராக இருந்திருப்பாங்க. இப்போ Ireland two thousand seven world cup Pakistan ஜெயிக்கும் போது நிறைய பேர் ஸ்கூலில் வேலை செஞ்சிருக்காங்க, லீவ் கிடைக்கல, எக்ஸ்ட்ரா லீவ் போட்டு வரணும் அவங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ஸ்டோரிஸ் இருக்குது. ஏன்னா அவங்களாம் ப்ரொஃபஷனலாக கிரிக்கெட் விளையாடுன்னு பேர் தவிர எல்லாம் அவங்க பொழப்புக்காக வேறு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. டே காலைல எழுந்திச்சிங்கன்னா ஒருத்தர் எங்கேயாச்சும் ஒருத்தர் கடைக்கு வேலைக்கு போயிட்டு இருப்பாரா இருக்கும், ஒருத்தர் இன்னொருத்தர் எங்கேயாச்சும் ஒருத்தர் வேலைக்கு போயிட்டு இருப்பாரு. ஸோ இவங்கெல்லாம் வேலை முடிச்சு சாயந்தரம் கிரிக்கெட் ஆட்டு அதுக்கப்புறம் வந்து ஆடுற நிறைய பேர் தான் இருந்திருப்பாங்க இதில். ஸோ அவங்களுடைய சக்ஸஸ் நீங்கள் பண்ண ஒரு இன்ஸ்பைரிங் ஸ்டோரி அந்த ஊரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா. So it is a combination of lot of things. அவங்களுடைய ஃபேமிலி சப்போர்ட் இருக்கணும், அவங்களுடைய ஆர்கனைசேஷன் அவங்களுடைய பேஷனை புரிஞ்சுட்டு சப்போர்ட் பண்ணணும். நிறைய பேருக்கு லீவ் கிடைக்காம இருக்கலாம். ஸோ எக்ஸ்ட்ரா லீவ் கொடுத்துருப்பாங்க கம்பெனியில். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், என் கம்பெனி லீவ் கொடுத்துருப்பா ஒரு மாதத்துக்கு சம்பளமும் தரேன் உனக்கு லீவும் கொடுக்குறேன்னு சொல்கிற போது ஓகே நமக்கு சம்பளம் வருதுப்பா இந்த மாதம். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப சின்ன விஷயம்.
சின்ன விஷயம் கண்டிப்பாக.
நமக்கு தெரியும், நம்ம பார்க்குறோம், ஐபிஎல் பார்க்குறோம், இவ்வளோ க்ரோஸில் ஏர்ன் பண்ணிட்டாரு Mitchell Starc twenty four point seven five crores எடுத்துக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பட் ஒரு உகாண்டாலேருந்தோ ஒரு பிஎன்ஜிலேருந்தோ இல்லை ஒரு கென்யாலேருந்தோ அவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு நிறைய நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டமாக நிறைய ஓவர் கம் பண்ணி வர வேண்டியிருக்கும்.
ஒரு பேசிக் லிவிங்க்கே கஷ்டப்படும்
நிறைய வந்துட்டு உங்களுக்கு அகேன்ஸ்டாக போயிட்டுருக்கும். ஓகே இந்த மேட்ச் நான் போனால் லீவ் போகலாம், எங்கள் ஆஃபீஸ் வேலை போச்சுன்னா என்ன பயம்? ஏன்னா சரி அடுத்த வேலை சாப்பாடுல உங்களுக்கு உங்களோட பிரெட் அண்ட் பட்டரே நீங்கள் ஒர்க் பண்ணுறது தான். கிரிக்கெட் ஒரு பார்ட் டைம், அவங்களுக்கு ஒரு பேஷன் தான் ஆடிட்டு இருக்காங்க. ஸோ அந்த பேலன்ஸ் பண்ணி இவ்வளோ தூரம் வந்ததே அவங்களுக்கு பாதி எனர்ஜி அதிலே போயிடும்.
டெஃபினட்டாக.
ஸோ நீங்கள் மொமெண்ட் நிறைய நான் பார்த்தேன் எப்படின்னா, முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன டீம் சோ கால் மினோஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பெரிய ஜோனுக்கு வந்த உடனேவே அப்பாடா நான் வந்ததே ஒரு அச்சீவ்மெண்ட் தான்டா அப்படின்னு அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு ட்ராப் ஆஃப் ஆகிடும். பட் இப்போ ப்ரொஃபஷனல் டச் நிறைய வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இருக்கிற பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோச்சிங் ஸ்டாஃப் இருக்காங்க, நிறைய ஃபார்மர் கிரிக்கெட்டர்ஸை பிடிச்சி போட்டிருக்காங்க. ஒரு டட்டண்டா டைப் இருக்கார் ஒரு பிஎன்ஜியில் பார்த்தீங்கன்னா. நம்ம இந்த அப்செட்ஸை பற்றி பேசிகிட்டு இருக்கோம், ஒரு யூஎஸ்ஏ பாகிஸ்தான் ஜெயிச்சை பேசிகிட்டு இருக்கோம். பட் ஃபர்ஸ்ட் கேம் பார்த்தீங்கன்னா png வெஸ்ட் இண்டீஸ் ஆடும்போது எப்படி இருந்துச்சு பாருங்க.
செம க்ளோஸாக போச்சு.
ஏன்னா அங்கே ஒரு டட்டண்டா டைபு இருக்கார், ஒரு ஃபில் சிமன்ஸ் இருக்கார், அவர் ஃபார்மர் வெஸ்ட் இண்டீஸ் கிரிக்கெட்டர். டட்டண்டா டைபு நிறைய கஷ்டத்தை பார்த்துருக்காரு. ஜிம்பாப்வேல கேப்டன் பண்ணிருக்காரு, அங்கிருந்து அவர் போய் பங்களாதேஷ் போய் பங்களாதேஷ்லேருந்து திருப்பி யூகே போய் நான் அவரை பர்சனலாக மீட் பண்ணிருக்கேன், லிவர்பூல் அவர் இடத்துக்கு போய் பார்த்துருக்கேன். ஸோ அவர் ஸ்ட்ரகிள்ஸ்லாம் அவங்க சொல்லியிருக்காரு. ஸோ அங்கே இருக்கிற கிரிக்கெட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம் உங்களுக்கு. ஒரு ஒரு உங்களுக்கு வந்து ஒரு ஓகே கிரிக்கெட் ஒரு பேஷனாக நீங்கள் ஆடுவீங்க, உங்களுடைய இன்கம் பார்த்தீங்கன்னா வேறு ஒரு பிரெட் அண்ட் பட்டர் வேறு ஒரு ஃபீல்ட்லேருந்து வருது, அதையும் நான் மேனேஜ் பண்ணும், இதையும் பண்ணும். நான் ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். நீங்கள் பார்த்தீங்க பாருங்க, நம்ம netravalkar பார்த்தோம் பாருங்க.
நெக் நெட்வாக்கர். ஆம்,
ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. அதெல்லாம் தாண்டி அந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஃபர்ஸ்ட்ல என்ன இருப்பாங்க, ஓகே நான் வந்துட்டேன்ப்பா, மாதிரி இவ்வளோ தூரம் வந்ததே பெரிய விஷயம்ப்பா அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல.
கண்டிப்பாக
இப்போ என்ன பண்ணுறாங்க, ப்ரொஃபஷனல் டச் அங்கே வருது. Everybody is looking like okay professional, ஃபிட்டாக இருக்காங்க எல்லாருமே. அன்பிலீவபிளாக ஃபீல்டிங் ஸ்கில்ஸ் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ அவங்க கேமை ஒரு twenty five thirty percent up பண்ணிட்டாங்க. ஒரு ஃபைவ் இயர்ஸ் பேக் நீங்கள் அவர் கேட்டிங்கன்னா அவர் இப்படி இருந்திருப்பாங்க, கண்டிப்பாக இருந்திருக்க மாட்டார். பட் இப்போ பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அப் பண்ணுறாங்க அவங்க ஸ்கில்ஸை. ஸோ அதுக்கு இந்த மாதிரி ப்ரொஃபஷனல்ஸ் ஒரு டட்டாண்டா டைப் வந்து ஒரு நிறையா ஓகே இப்படி தான் பண்ணுறாங்க, பெஸ்ட் ப்ராக்டிசஸ் என்ன பண்ணுறாங்க, ஹே இந்தியாவில் இப்படி பண்ணுறாங்கப்பா, ஆஸ்திரேலியா இப்படி பண்ணுறாங்க பண்ணுறாங்க, அந்த பெஸ்ட் ப்ராக்டிசஸ் அவங்களுக்கு கொண்டு வருவாங்க கோச்சிங் மெத்தட்ஸில். ஸோ அப்போ உங்கள் ஸ்கில் டெவலப் ஆக ஆட்டோமேட்டிக்காக ஆரம்பிக்கும். It is a process. Uganda ஒரு பத்து வருஷமாக இதை பண்ணியிருப்பாங்க, அதனால் இன்றைக்கி வந்து வந்திருக்காங்க. இங்கே png பத்து வருஷமாக பண்ணியிருப்பாங்க இதை. ஸோ இங்கே வந்திருக்காங்க. ஸோ இந்த ப்ராசஸை இப்போ எல்லாருமே ஒவ்வொரு இந்த ஒவ்வொரு டீம்ஸ்க்கும் கொண்டு போய் சேர்க்கறனால தான் அந்த ஸ்கில்ஸ் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் அடுத்த ஜென்ரேஷனுக்கு போயிடுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு வயசுல பண்ணிட்டு இருக்காரு, ஆனால் அவர் பதினஞ்சு வருஷமாக ஒரு சின்ன பையன் சொல்லி கொடுத்தே இருந்திருப்பாரு. ஸோ அடுத்த ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டுமே ஜெயிச்சிருவாங்க.
கண்டிப்பாக
ஸோ ஸ்லோவாக பில்ட் ஆகிட்டே வருது. That is a great sign. So இந்த வேர்ல்ட் கப்பில் இன்னும் நிறைய நம்ம பார்க்க போகிறோம்னு நினைக்கிறேங்க. இது ஜஸ்ட் ஒரு ஸ்டார்ட் தான். ஏன்னா விக்கெட்ஸ் நமக்கு எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. ஏதாச்சும் ஒரு டே ஒரு ஸ்பின்னர் நாலு விக்கெட் மாட்டிக்கிச்சு அப்படின்னு சொன்னால் மாட்டிப்பாங்க. ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபார் த்ரீல இருந்தாங்க. ஸ்டாயினிஸ் அந்த கேட்ச் கீப்பர் பிடிச்சினா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்காது.
கண்டிப்பாக
அதுக்கப்புறம் கடாச்சிட்டார், வேறு விஷயம். பட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதை கிராப் பண்ணுறது தான். யூஎஸ்ஏ கிராப் பண்ணாங்க, மேட்ச் முடிஞ்சிடுச்சு. ஸோ அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் டெஃபினட்டாக வரப்போகுது. அண்ட் வெரி ஹாப்பி இந்த மாதிரி சோ கால் மினோஸ் நல்லா பண்ணுறது நல்ல விஷயம். கேம் இதுதாங்க, இன்னும் குளோபலாக இன்னும் பெருசாக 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 தான் காம்படிஷன் ஜாஸ்தி ஆகும்போது பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக.
ஃபேன்ஸ் டிஃப்ரெண்ட் பர்ஸ்பெக்டிவ்ஸ் உங்களுக்கு கிடைக்கும், கேம் க்ரோ ஆகும் ஆஸ் ஸ்போர்ட். மற்ற கேம்ஸுக்குலாம் இப்போ ஒரு கனடா யூஎஸ்ஏ ஆடும்போது அவங்க கிரவுண்ட் சப்போர்ட் பண்ணி பயங்கரமாக இருந்தது.
ஆ, நேபாள் ஃபேன்ஸ் பற்றி எல்லாருமே ஆமாம் பேச
நேபாள் கிரவுண்டில் பாருங்க என்ன சப்போர்ட் பாருங்க. ஸோ எல்லாருக்குமே அங்கே அந்தந்த ஆளுங்க ஆடும்போது அவங்க டீம்ஸுக்கு பயங்கரமாக சப்போர்ட் கிரவுண்டில் இருந்திருக்கு.
சப்போர்ட்.
நம்ம ஆஸ் ஒரு கண்ட்ரியாக ஃபேனாக பார்க்கும்போது நம்ம கண்ட்ரி ஆட ஆரம்பிச்ச பிறகு நமக்கு ஒரு சூடு பிடிக்க ஆரம்பிக்கும்.
ஸோ இப்போ இவங்கள இந்த டீமில் இருக்கிற பிளேயர்ஸுக்கெலாம் ஐபிஎல் மாதிரி ஒரு விஷயம் நடந்தால் அவங்களுக்கு இன்னமும் ஒரு எக்ஸ்போஷர் கிடைக்குமா? இன்னுமே வெளியில் தெரிவாங்களா?
சி ஆல்ரெடி உங்களுக்கு நிறைய லீக்ஸ் ஆடிட்டு இருக்காங்கல்ல. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய லீக்ஸ் ஆரம்பிச்சிச்சு, எல்லாத்துலேயும் ஆடுறாங்க. இப்போ நீங்கள் சிபிஎல் ஆடுறீங்க, நீங்கள் ஆஸ்திரேலியா ஆடுறீங்க. லிட்டரலாக நீங்கள் டுவெல் மந்த்ஸ் எடுத்தீங்கன்னா டுவெல் மந்த்ஸுமே கிரிக்கெட் நடக்குதுங்க.
நடக்கு.
த்ரீ சிக்ஸ்டி டேஸ் எங்கேயோ கிரிக்கெட் நடந்துகிட்டு இருக்கு. கனடா லீக் நடந்துச்சு, அது நிறைய பேருக்கு சான்ஸ் கிடச்சிது. அதில் நிறைய இப்போ ஆடுற யூஎஸ்ஏ பிளேஸ்லாம் ஆடி இருக்காங்க.
ம்,
ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது. இப்போ நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு டெக்ஸஸ் சூப்பர் கிங்ஸ்னா இதில் இருக்க யூஎஸ்ல இருக்கிற கிரிக்கெட்டர்ஸ் நிறைய பேர் ஆடுறாங்க, பெரிய பெரிய கிரிக்கெட்டர்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் எக்ஸ்போஷர் அவங்களுக்கு கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி வருவாங்க ஃபியூச்சர்லேருந்து. இப்போ இந்த வேர்ல்டு கப்பில் கண்டிப்பாக டேலண்ட் ஸ்கவுட்ஸ் பார்த்துருப்பாங்க. ஓ நமீபியாவில் இவர் இருக்காரா, ஓகே பிஎன்ஜியில் இவர் இருக்காரா, அவர் இருக்காருன்னு சொல்லிட்டு இந்நேரத்துக்கு அப்படியே எல்லாம் நோட் பண்ணி வச்சிருப்பாங்க.
ஒவ்வொரு கண்ட்ரிலும்
ஸ்லோவாக ஒவ்வொருத்தர் ரீச் பண்ணுவாங்க. அதுலேருந்து ஒருத்தர் ரெண்டு பேருக்கு வாய்ப்பு கிடைச்சா பெரிய விஷயம்.
கண்டிப்பாக.
ரயன் டென் டஸ்காட்டே கேகேஆருக்கு ஆடினார், நெதர்லாண்ட்ஸ்லேருந்து ஆடினார்,
நெதர்லாண்ட்ஸ். ம், இப்போ கேகேஆர் டீம்லேயுமே ஸ்டில் அவர் பார்ட்டாக இருக்கார்.
கரெக்ட், ஸ்டில் இருக்கார் அவர்.
யா,
ஸோ நீங்கள் அந்த மாதிரி கிரிக்கெட்டர்ஸ்லாம் வர ஆரம்பிப்பாங்க, நிறைய வர ஆரம்பிப்பாங்க. நம்ம பார்த்துருக்கோம் ஆப்கானிஸ்தான்ல வந்தாங்க ஸ்டார்டிங்கில். இப்போ பாருங்கள் ஆப்கானிஸ்தான் எவ்வளோ பேர் வர ஆறாங்க பாருங்கள்.
மிகப்பெரிய டீமாக இருக்கு.
ஸோ அது மாதிரி நம்ம பார்த்துருக்கோம். இப்போ ஆப்கானிஸ்தான் நீங்கள் மினோஸ்னு சொல்ல முடியாது. அவங்க அடிச்சிட்டாங்கன்னா அடிச்சிட்டாங்க, அவ்வளோதான். ஆப்கானிஸ்தான் பீட் பாகிஸ்தானா பீட் பாகிஸ்தான் தான், அவ்வளோதான், ஒன்றும் பண்ண முடியாது. அதில் இந்தியா எவ்வளோ க்ளோஸாக வந்தாங்க பாருங்க இந்த டி டுவெண்ட்டி சீரிஸில். ஸோ டெஃபினட்டாக இந்த டீம்ஸ்லாம் மோர் காம்படிட்டிவாக நிறைய பெரிய டீம்ஸில் ஆடும்போது இன்னும் காம்படிட்டிவ் ஆகிட்டே இருப்பாங்க.
So I see this as a very good thing for world cricket.
And Netravalkar அவரை பற்றி நம்ம பேசியிருந்தோம், இந்தியாவிலேருந்து அங்கே போயிட்டு ஆடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு.
அவர் பார்த்தீங்கன்னா மும்பையில் பிறந்து வளர்ந்தார்.
ஃபாரின் ம்
அண்டர் நைன்டீன் வேர்ல்ட் கப் இந்தியாவுக்கு ஆடிருக்காரு.
ஆடி இருக்கு.
மும்பைக்கு ரஞ்சி ஆடிட்டாரு ஃபர்ஸ்ட் கிளாஸில். பட் அப்புறம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கல.
கரெக்ட்.
ஸோ என்ன பண்ணுறாரு, டுவெண்ட்டி ஃபிஃப்டீனில் நான் கிளம்பி யூஎஸ் போகிறேன், படிக்க போகிறேன், அங்கே படிச்சுட்டு வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் போகிறாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு Netravalkar India under nineteen ஆடி இருக்காரு. அங்கேருந்து யூஎஸ்ஏக்கு வேர்ல்ட் கப்பில் ஃபோர்டீன் இயர்ஸ் கழிச்சு வந்து ஆடுறாரு. பாபர் அசாம் அந்த டீமில் இருந்தார் அண்டர் நைன்டீன் வேர்ல்ட் கப்பில். திருப்பி வந்து ஃபோர்டீன் இயர்ஸ் கழிச்சு பாபர் அசாம் கேப்டனாகவே பாகிஸ்தான் லீட் பண்ணுறாரு.
அவர் இன்னொரு டீம்.
அவர் டீம் அகேன்ஸ்டாக நீங்கள் வந்து காலி பண்ணுறீங்க லாஸ்ட் ஓவரில். ஸோ அதான் சொன்னேன், வாழ்க்கை ஒரு வட்டம்ன்றது காமிச்சிருச்சு. ப்ளஸ் ஆப்லாம் ரெடி பண்ணிருக்காருங்க அவர்.
கண்டிப்பாக.
Cricket D code cricket D code ஒரு ஆப்ல ரெடி பண்ணிருக்காரு, வேலை செய்கிற ஆட்கள் இல்லை.
network ஆ ஆ ஓகே.
ஸோ இது மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இன்ஜினியர் ஒரு டெக் பிரெயின் வச்சிருக்காரு. நம்ம ஏதாவது பண்ணோம் அப்படிங்கிறதுல போய் அடுத்த ஸ்டெப் எடுத்து போகும்போது இந்த டோர் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பேஷன் போகுது. ஸோ அது ரொம்ப பார்க்கறதுக்கு இந்த மாதிரி ஸ்டோரிஸ் தான் இன்ஸ்பயர் பண்ண நிறைய பேர்.
கண்டிப்பாக.
அவர் நினச்சிருந்தா இங்கேயே கோச்சாக இருந்திருக்கலாம், but he continued playing.
Yes, and also
So நிறைய பேர் இந்த மாதிரி பார்த்தோம். இன்ஃபேக்ட் ஹர்மீத் சிங்கும் பார்த்தீங்கன்னா அதே டீம்ல இருந்திருக்காரு.
ம் ம்
அவரும் பார்த்தீங்கன்னா அதே two thousand ten India under nineteen world கப்பில் இருந்திருக்காரு. அதே ஸ்குவாடில் கே எல் ராகுல், மன்தீப் சிங், ஜெய்தேவ் உனத்கத் இருந்திருக்காரு அந்த ஸ்குவாடில். ஸோ நிறைய பேர் இருந்திருக்காங்க. இப்போ கரண்ட்டாக ஐபிஎல் நல்லா ஆடிட்டு இருக்க பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா இருந்திருப்பாங்க. டெஃபினட்டாக அவங்களாம் ஹாப்பியாக இருந்திருப்பாங்க. இன்ஃபேக்ட் பாம்பேக்கு ஆடும்போது, நேத்ராவல்கர் ஆடும்போது சூரியகுமார் யாதவும் ஷர்துல் தாக்கூரும் அந்த லெவனில் இருந்திருக்காங்க அகேன்ஸ்ட் கர்நாடகா.
ஓகே.
டுவெண்ட்டி தேர்ட்டியில் நடந்த போட்டி அகேன்ஸ்ட் கர்நாடகா. அதில் சூரியகுமார் லெவனில் இருந்திருக்காரு, ஷர்துல் லெவனில் இருந்திருக்காரு.
ஷர்துல் தாக்கூர்.
ஒரு மூணு விக்கெட் எடுத்திருக்காரு அந்த போட்டியில். அவருக்கு ஒரே ஒரு கேம் தான் கிடச்சிருக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ். ஸோ இந்த காம்படிட்டிவ் ஒரு என்வாயன்மெண்ட்லேருந்து வெளியே நீங்கள் போகும்போது உங்களுக்கு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஆக்சுவலாக நிறைய காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ இனிமேல் நிறைய கிரிக்கெட்டர்ஸ் எதிர்பார்க்கலாம் யோகேஷ்.